Welcome to Priyanka's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் புதினா சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட, ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். இப்போ எப்படி லெமன் சாதம், புளி சாதம்லாம் செய்கிறோம், அதே போல் தான் இதுவும் ரொம்ப ஈஸி. டக்குன்னு செஞ்சிடலாம், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அந்த அளவுக்கு இதுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. புதினாக்கு சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு அவ்வளோ நல்லது. இது எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு வந்துட்டு நான் வந்து ஒரு கட்ட அளவு புதினா எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். அந்த காம்பெல்லாம் இல்லாமல் நல்லா ஒன்று ஒன்றா ஆஞ்சு நல்லா அலசி வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டிலே கூட அந்த புதினா இலைகளை வந்து வளர்க்கலாம், அவ்வளோ நல்லது. எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா காஞ்சி வந்ததும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பச்சை மிளகா, பச்சை மிளகாயில் 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா பொன்னிறம் வரட்டும். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வரையிலே பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அடுத்ததாக சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக புதினா. புதினா வந்து நான் ஒரு கட்டளவு எடுத்து நல்லா அந்த காம்பு இல்லாமல் ஆஞ்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா அலசிட்டு எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதங்க விடணும். நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை வந்து அரைச்சிடுவோம். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து தாளிப்போம். வெங்காயம்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படி பண்ணும்போது. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். நான் வந்து இது நம்ம வீட்டில் உள்ளதை தான் பறிச்சிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி வீட்டில் உள்ளதை பறித்து செய்யும்போது. நீங்களும் இந்த மாதிரி முடிஞ்சதுன்னா உங்கள் வீட்டில் வளங்க. ஒரு தொட்டியில் வளர்த்திங்கனாவே போதும், அதுவே நம்ம சமைக்கிறதுக்கு போதும். அது மாதிரி ஒரு தொட்டி எடுத்துகிட்டு, சின்ன தொட்டியாக இருந்தால் கூட போதும், அதில் வந்து வளர்த்திங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ நம்ம செய்யும்போது இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கிட்டோம்னா நல்லது, ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடைக்கும் இல்லையா, அதனால் சொல்கிறேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சிக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரப்போகிறோம். இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தாளிக்கும்போது அட்டகாசமாக உங்களுக்கு கிடைக்கும் புதினா சாதம். அது எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ இதை போய் நான் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வரேன். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க, இந்த அளவு தான் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கணும். ஒரு பேஸ்ட் மாதிரி தான் இருக்கணும் உங்களுக்கு. தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது, அப்போ தான் சாதத்தில் போட்டு உங்களுக்கு கிளறும் போது நல்லாயிருக்கும். இப்போ தாளிச்சிடலாம். ஒரு பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரணும். நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக முந்திரி. முந்திரி வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம்.
அடுத்து நடக்கடலை பருப்பு, இது கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். 4 வரமிளகா சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா ஒரு பொன்னிறம் வரட்டும், நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் வெங்காயம் சேர்க்க போகிறோம். ஒரு கை அளவுக்கு பெரிய வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வதங்க விட்டுறலாம். நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே இஞ்சியும் போட்டு நல்லா வதங்க விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சேர்த்துருக்கேன். அதை கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன், பேஸ்ட் அரைக்கல நான். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். நல்லா எல்லாம் வதங்கி வரட்டும். நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா புதினா பேஸ்ட்டு, அதை இப்போ வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா வதக்கி விட போகிறோம். வதக்கிட்டு அரைச்ச புதினா பேஸ்ட் வந்து எனக்கு அரை கப் அளவு கிடச்சிது. அதை வந்து இதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேணாம். ஓரளவு சூடு வந்ததுக்கப்புறமே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கணுன்ட்டு இல்லை, அந்த கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஏன்னா நம்ம வதக்கி தானே அரைச்சோம், அதனால் ரொம்ப திரும்ப வதங்க விட தேவையில்லை. அதனால் அடுத்து பெருங்காயம் சேர்த்துடலாம். பெருங்காயம் லேசாக தூவிட்டு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து முன்னாடி வதக்கும் போதும் உப்பு சேர்க்கல, இப்போ தான் மொத மொத உப்பு சேர்க்க போகிறோம். சாதத்துலேயும் உப்பு சேர்க்கல, இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்துக்கும் சேர்த்து இப்போ தான் உப்பு சேர்க்க போகிறோம். தேவையான அளவு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாதம் வந்து நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு 2 வழக்கு போல் நல்லா அலசிட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உப்புலாம் போடாமல் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை இது கூட சேர்க்கலாம். உங்களுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் தான் போடணுன்ட்டு இல்லை, நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சாப்பிட்ற ரைஸ் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் பாஸ்மதி ரைஸ் போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் நார்மல் ரைஸில் பண்ணக்கூடாதா, இதில் தான் பண்ணணுமா அப்படிலாம் இல்லை, எதில் பண்ணாலும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு புதினா சாதம். நீங்கள் சாதம் இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. வடித்து எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த புதினாவில் வந்து இந்த சாதத்தை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லா பக்கமும் படுற மாதிரிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். சாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப மசாலா இருக்க மாதிரி பார்த்துக்காதீங்க. சாதம் நிறைய கொட்டி கிண்டுங்க, உங்களுக்கு அந்த நல்லாயிருக்கும். அந்த லேசாக இருக்கும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி நிறையா போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அந்தளவு அழகாக வடித்து எடுத்துக்கணும், ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி variety rice பண்ணுறதுக்கே நீங்கள் எப்போவுமே என்ன பண்ணுங்கள், நல்லா சாதத்தை வந்து நல்லா விதையாக வடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப விதையாக வேணாம், ஓரளவு சாப்பிட்ற அளவு விதையாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து variety rice சாப்பிடும்போது உதிரி உதிரியாக உங்களுக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். குழஞ்சிடக்கூடாது. குழையாமல் சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா வேறு லெவல் இருக்கும். புதினா சாதம் கூட உருளைக்கிழங்கு, வாழைக்காய், அப்பளம் இந்த மாதிரி ஸ்பைஸியாக வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.